Praise Lord. மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான், அவளிடத்தில் மேசியா எனப்படுகிற இயேசு பிறந்தார். இந்த வசனத்துக்கான சிறிய விளக்கத்தை பார்ப்போம். வழக்கம் போல் நம்ம கிறிஸ்துக்கு பதிலாக மேசியான்ற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறோம். அதுக்கு சில காரணங்கள் உண்டு. மூன்று காரியங்களை சொல்கிறேன். முதலாவது காரணம், மேசியானாலும் கிறிஸ்துனாலும் ஒரே அர்த்தத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். ரெண்டாவது காரணம், ஆல்ரெடி மேசியா வந்துட்டார், ஆனாலும் இன்றளவுக்கும் யூதர்கள் மேசியாவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. மூன்றாவது காரணம், மேசியான்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் வேதத்துடைய வெளிச்சம் அதிகமாக காணப்படுது, அதுக்காக நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த வசனத்துக்காக நம்ம பார்ப்போம். மேசியா எனப்படுகிற இயேசு பிறந்தார். இந்த வசனத்தில் மூன்று காரியங்கள் இருக்குது. முதலாவது காரியம், அது யூத பின்னணி நம்ம பார்க்குறோம். வசனம் ரெண்டுலேருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிச்சோம்னா, ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கை யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவை பெற்றான், இப்படியே பெற்றான் பெற்றான்னு சொல்லிட்டு பதினாறாவது வசனத்தில் மேசியா எனப்படுகிற இயேசு பிறந்தான்ற வார்த்தையில் முடியுது. இதை எதை குறிக்குதுன்னா, நீண்ட நெடுங்காலமாக யூதர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததான மேசியா வந்துட்டான்ற நல்ல செய்தியோட முடியுது. ரெண்டாவது காரியம், பழைய ஏற்பாட்டில் மேசியாவை குறித்து வசனங்கள் நிறைவேறுதலின் ஆரம்பமாக இருக்குது. மூன்றாவது காரியம், மேசியா எனப்படுகிற இயேசு பிறந்தார். இதில் யாரெல்லாம் இயேசு தான் மேசியான்னு சொல்கிறோமோ அப்போல்லாம் அவர் தேவனுடைய குமாரன் என்று நம்ம அறிக்கை செய்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பேதுரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய மேசியா அப்படின்னு அறிக்கை செய்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், இயேசு தேவனுடைய குமாரனாகிய மேசியா என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்ல, ஒன்னு யோவான் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் வசனத்துல இயேசுவை மேசியா அல்லவென்று மறுதளிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதளிக்கிறவனே அந்தி கிறிஸ்துவாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவுடைய தெய்வீகத்தன்மையை அங்கீகரிக்காத நபர்கள் அந்தி கிறிஸ்துவாக இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுது. அதே ஒன்னு யோவான் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், இயேசுவை மேசியா என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான் என்ற வேத வசனம் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவுடைய தெய்வீகத்தன்மையை அங்கீகரிக்கிற எல்லாருமே தேவனால் பிறந்திருக்கிறாங்க. தேவனால் பிறந்த எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.